Puducherry மக்களவை தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட புதிரை வண்ணார் விடுதலை இயக்க தலைவர் கூத்தான் என்ற தெய்வநீதி மனு தாக்கல் செய்துள்ளார். இதுவரை இவர் மட்டுமே மனு தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள ஒரே ஒரு மக்களவை தொகுதிக்கான பாராளுமன்ற தேர்தல் தமிழகத்தோடு சேர்ந்து அடுத்த மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகின்றது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று துவங்கியது. நேற்று முதல் நாளில் யாரும் வேட்புமனுவை தாக்கல் செய்யவில்லை. இந்த நிலையில் இன்று புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்களவை தொகுதியின் தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கனிடம் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட புதிரை வண்ணார் விடுதலை இயக்க தலைவரும் தட்டாஞ்சாவடி நவசக்தி நகரை சேர்ந்த கூத்தான் என்ற தெய்வநீதி மனு தாக்கல் செய்தார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதி நவசக்தி நகரை சார்ந்தவர். இவரது மனைவி கலா. இவருக்கு 2 பெண்களும் ஒரு ஆண் மகனும் உள்ளனர். இவர் முதன்முறையாக வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் இதுவரை நாம் தமிழர் கட்சி, அதிமுக சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட நிலையில் முக்கிய கட்சிகளான பாஜக, காங்கிரஸ் சார்பில் இதுவரை வேட்பாளர் அறிவிக்கவில்லை. இதில் ஒரு சுயேட்சை வேட்பாளர் மட்டுமே இதுவரை வேட்புமனு தாக்கல் செய்துள்ளார்.